செல்லத்தாய்க்கா எக்கோ மணி ஒன்பது ஆகும் போது இந்த அக்காவை என்ன காணோம். நான் அப்பவே சொன்னேன் கரெக்டா கிளம்பி இருங்கக்கா சீக்கிரம் போனோம் அப்படின்ட்டு. இந்த அக்கா ஆளையே காணுமே. எக்கோ ஏ ஒத்தர சாந்த வரேன்டி. எக்கா சீக்கிரம் வாக்கோ. ஏடி வீட்டுல கொஞ்சம் வேலை அதிகமாயிட்டு பாத்துக்க, அதான் லேட் ஆயிட்டு. சரி வாடி போவோம். என்னக்கா இப்படி பண்றியே, ஏற்கனவே லேட் ஆகி போச்சு பாருங்க. நூறு நாள் வேலையே எப்பாச்சும் ஒருக்கா தான் போடுறானுங்க நம்ம பக்கத்து ஏரியால. அந்த டைம்ல தான் நம்ம போய் வேலையை செஞ்சுட்டு கிடக்கோம். இப்போ லேட்டா போனது சூப்பர் ஆடு ஆடுன்னு ஆடுவா. வாங்கக்கா நம்ம சீக்கிரம் போவோம். சரிடி மத்தவளெல்லாம் எங்க? அவளெல்லாம் மரத்தடிக்கிட்ட நிக்கேன்னு சொன்னாலுக்கோ, வாங்க நம்ம போவோம். சரிடி. எப்ப பார்த்தாலும் இந்த செல்லத்தாய்க்கா லேட்டாவே தான் வராவ. அவளு வேற அங்க நின்னுட்டு அவளு வேற கத்திட்டு கிடப்பாளுவ. இவளுவல என்ன காண ஆடி அசைஞ்சு வர்றதுக்குள்ள அங்க வேலையே முடிஞ்சிரும். என்னாலும் ஏன் இப்படி பண்றாவ? ஆமா இருவ என்னாலும் நம்ம தான் முத ஆளா வந்து நிக்க பாத்துக்க. இந்த செல்லத்தாய்க்கா தான் எப்பவுமே லேட் பண்ணிட்டே இருப்பாவ.
ஏ முனியம்மா இழுவே, என்ன சீக்கிரம் வந்துட்டியே போலயே.
ஆமா அடி வேற உங்களோட மாதிரி வேற லேட்டா வர முடியும். நீங்க தான் ஆடி அசைஞ்சு வாரிய. ஏ சின்ன பொண்ணு உன்கிட்ட கேட்கணும்னு நினைச்சேன், நீ எங்க வரா?
என்னடி சட்டுன்னு இப்படி கேட்டுப்புட்ட? நான் எங்க வரேனா? நானும் வேற நூறு நாள் வேலைக்கு தான் வரேன். வேற நான் எங்க வரேன்?
ஏ சின்ன பொண்ணு என்ன எல்லாம் மறந்துட்டா? போன தட்டி நூறு நாள் வேலையில என்ன நடந்துங்கிறது எல்லாம் மறந்துட்டா? அந்த சூப்பரண்டு பொம்பளை உன் மேல சரியான கோவத்துல இருக்கும். உன் பேர அப்பயே நீக்கி புக்க தூர போட்டிருக்கோம். நீ என்னடானா நூறு நாள் வேலைக்கு வரேங்க ஆட்டிட்டு வரா?
ஐயய்யே, போன தட்டி அலப்பற கொஞ்சம் அதிகமா தானே பண்ணிட்டோம். என்ன பண்ண, எனக்கு ஞாபகமே இல்லை, இப்பதான் ஞாபகம் வருது.
ஏ சின்ன பொண்ணு பேசாம வீட்டுக்கு போய் தூங்கு. நீ அங்க வந்தாலும் உன்னை அந்த சூப்பரண்டு பொம்பளை ரிட்டன் தான் விடும்.
ஏ இழுவே, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ மூடு.
போ போ, இப்போ எகத்தாளமா தான் பேசுவா. அங்க அந்த சூப்பரண்டு பொம்பளை அடிச்சு விரட்டலாம், அதுக்கப்புறம் தெரியும். போன தட்டி கொஞ்ச நெஞ்ச வேலையா பண்ணா ஏமா ஒரு பதினஞ்சு செடி நடுன்னு சொல்றதுக்குள்ள அது ஒரு செடியிலேயே முட்டிட்டு நக்கிட்டு இருந்தால இன்னைக்கு இரு.
ஆமா, தங்கம் உதறதுக்கு ஆசைப்பட்டு அதுலயே முக்கிட்டு இருந்தேன். சரி, இனிமேட்டு இப்படிலாம் ஆசையே படக்கூடாது.
எனக்கு ஒரே சந்தோஷமா இருக்கு போ. எப்படி அந்த சூப்பரண்டு ஒண்ணு ரிட்டர்ன் அனுப்பி விட்டுறோம், அதுக்கப்புறம் என்ன ஜாலி தான்.
எடி வாயை மூடுங்கடி, எல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
இந்தா வராளுங்க பாரு, நல்லா ஆடி அசைஞ்சு. ஏக்கா சீக்கிரம் வாங்க.
செல்லத்தைக்கா வண்டி எல்லாம் ஏன் இவ்வளவு லேட்டுக்கா? எப்ப பார்த்தாலும் லேட் பண்ணிட்டு அடைக்க. வாங்க சீக்கிரம் போவோம்.
ஏடி வீட்டுல பிள்ளை எல்லாம் இருக்கு, வேற லேட்டா தாண்டி ஆகும். சரி வாங்க, இங்க நின்று என்ன கதை பேசிட்டு கிடக்காண்டா போவோம். ஏக்கோ சீக்கிரம் போக்க வந்து மாலா வீட்டுல தான் மம்பட்டி வட்டை எல்லாம் கிடக்கு, அதை வேற எடுக்கணும்க்கோ. ஆமாடி அது வேற இருக்கு. எல்லாரும் என்ன விட்டுட்டு எங்க போறீங்க?
எவடி அவ?
ஐயோ இவளா வந்துட்டாயா வந்துட்டா.
ஐயோ, எங்க போனாலும் பின்னாடி துரத்தி துரத்தி வராளே. ஐயோ, நேத்து தண்ணி பிடிக்கும் போது வந்தா இன்னைக்கு வேலைக்கு போகும்போதுலாம் வரா.
அடியாத்தி என்ன இப்படி எரிஞ்சு போய் வந்திருக்கா? நேத்தாச்சும் மூஞ்ச மறைச்சிட்டு முடிய போட்டுட்டு வந்தா இன்னைக்கு என்ன மூஞ்ச காட்டிட்டு வந்திருக்கா? ஏமா பயங்கரமா இருக்கே. என்ன எல்லாரும் என்ன பார்த்துட்டா நிக்கீங்க? நேத்து தானே என் மூஞ்ச பார்க்கணும்னு எல்லாரும் ஆசைப்பட்டியே.
ஆசைப்பட்டோம் தான், தெரியாதனமா ஆசைப்பட்டோம். அதுக்கு சட்டுன்னு இப்படியாம வந்து நிப்பா. ஐயோ பயமா இருக்கு. உனக்கு கண்ணு இருக்கா இல்லையானே தெரியலையே. கண்ணு ஓட்டதான் கிடந்த மாதிரி இருக்கு.
பேசாம இவளுக்கு ஒரு ஐஸை போட்டுருவோம். பேய் மேடம் நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க. ஏ முனி முனி உனக்கு கண்ணு தெரிதா இல்லையாடி? அவ மூஞ்சி எரிஞ்சு போயிருக்கு, இந்த மூஞ்சி அடி அழகா இருக்குங்க. ஏமா வாயில புண்ணு தானடி வைக்க இப்படி போய் சொன்னா. அடியே இப்படிலாம் ஐஸ் வச்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு உள்ள ஒரு அடியில இருந்து இல்ல ரெண்டு அடியில இருந்து நம்ம தப்பிச்சுக்கிடலாம். அதனாலதான் அப்படியே சொல்ல வரா. இருடி நானும் பேசாம ஒரு ஐஸ போட்டுடுறேன். என்ன விலை அழகே சொன்ன விலைக்கு வாங்க வருவேன், விலை உயிர் என்றாலும் தருவேன், இந்த அழகை கண்டு வியந்து போகிறேன் நானே சொல்ல நொடி இல்லாமல். அட மூதேவி மூதேவி பாட்டை தப்பு தப்பாலா படிக்குது.
ஏ இழுவ, உனக்கு இதெல்லாம் தேவையாடி? நேத்து நான் தான் பாட்டை படிச்சு தேவையில்லாம வம்பெழுத்தேன், உனக்கு என்ன இப்ப என்னடி?
உண்மையாவே நான் ரொம்ப அழகா இருக்கனா? ஆமா பேய் மேடம் ரொம்ப அழகா இருக்கியே. ஏ முனி வாயை மூடுடி, அதை நான் சொல்லணும். என்ன மேடம் இப்படி கேட்டுட்டியே? நான் உங்களுக்காண்டி பாட்டையே படிச்சிருக்கேன், நீங்க அப்படி ஒரு அழகா இருக்கியே.
சரி சரி, டைட்டானிக் போஸ்ல கையை ரெண்டையும் விரிச்சிட்டு நின்னது சரிதான், மூடிட்டு பின்னாடி போ.
ஆமாடி திடீர்னு வந்து பாஞ்சிர போறான். ஐயோ ஏ இழுவ, நீ பாட்டு படிச்ச உடனே எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
அட கொடுமைக்காரி கொடுமைக்காரி, இவ்வளவு எல்லாம் பாட்டு படிச்சா நல்லா இருக்கும் நல்லா இருக்குங்க. நான் நேத்து ஒரு ஆசையா ஒரு பாட்டு படிச்சேன், அதுக்குள்ள அந்த நிலை நின்னுபுட்டா.
எல்லாரும் எங்க போறீங்க என்ன விட்டுட்டு? பேய் மேடம் அதுவா அது மேடம் அது நாங்க நூறு நாள் வேலைக்கு போறோம் மேடம். வேலைக்கா? நானும் வரேன்.
பேய் மேடம் நீங்க எப்படி வேலைக்கு வருவியே? நான் எங்க எல்லாருக்கும் புக் இருக்கு, நாங்க அந்த புக்கை வச்சு வேலைக்கு போறோம். உங்களுக்கு என்ன இருக்கு? புக் எதுவும் இருக்குதா நூறு நாள் வேலையில?
அதெல்லாம் எனக்கு தேவையில்ல. ஏம்மா நீ ஏமா அந்த வெயில்ல வந்து கஷ்டப்படணும்? நீ போய் உன் பங்களால ஏசில குளு குளுன்னு உட்காந்துருமா. நாங்க தான் பத்து நூறுக்கு இப்படி வெயில்ல கிடந்து கஷ்டப்பட்டு நூறு நாள் வேலையில செய்யறோம். உனக்கு என்னம்மா, நீ போ. நீங்கெல்லாம் என் ஃப்ரெண்ட்ஸ் தானே, நீங்க வெயில்ல வேலை செய்யும் போது நான் செய்யக்கூடாதா? ஐயையோ சாக்கு கிடைக்கும் போதெல்லாம் இவ்வளவு நம்ம கூட ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு சேர்ந்துக்கிறாளே, என்ன பண்ண காத்து கிடக்காளோ தெரியல. ஏ உத்தரசா இவ போக மாட்டா போல, அந்த ஆளை கூட்டு போக வேண்டியதான். வேற என்ன பண்ண, எங்க போனாலும் வந்து பேயையும் கூட கூட்டிட்டு சுத்த வேண்டியதா இருக்கு. நம்ம நிலைமை அப்படி ஆகி போச்சு பாரு. ஆமாக்கோ எங்க போனாலும் பின்னாடியே வந்துடுறா, எப்போ எப்போன்னு காத்தே கிடப்பா போல. பேய் மேடம் நீங்க ரெஸ்ட் எடுங்க மேடம், நாங்க வேலைக்கு போயிட்டு நாங்க உடனே வந்ததுக்கு அப்புறம் உங்களை பார்க்க வரோம். அதெல்லாம் முடியாது, நானும் வருவேன். அப்ப வந்து தொலை, வெயில கிடந்து சாவு. வேற நம்ம என்ன பண்ண முடியும்? ஏற்கனவே எரிஞ்சு நொந்து போய் தான் இருக்கு மூஞ்சி. என்ன வெயில்ல போய் கறி கட்ட மாதிரி ஆகும் நம்மளுக்கு என்ன? சும்மாவே இவ முகரையே பார்க்க முடியல. என்ன வெயிலுக்குள்ள கிடந்தான்னா இந்த பாக்குற மாதிரி இருக்க மூஞ்சி ரொம்ப கேவலமாயிரும். ஏற்கனவே கேவலமா தான் இருக்கு. சரிம்மா அப்போ வா, எங்க தலையெழுத்து. <laughs> ஏ செல்லத்தைக்கா நீங்க பின்னாடி வாங்கக்கோ, நான் முன்னாடி போயிரும், எனக்கு பயமா இருக்கு. அவ பின்னாடி வர்ற சாக்குல என் உடம்புக்குள்ள எதுவும் பூந்துட்டான்னா. அட நீ வேற ஏண்டி? எப்பா இப்பதான் கொஞ்சம் நிம்மதியா இருக்கு.
ஐயோ இந்த பேய் வேற நம்ம கிட்ட எல்லாம் வந்து நிக்குது. என்ன பண்ண, மம்பட்டி வேற காலில் பட்டுட்டா என்ன ஆகும்? பேசாம சொல்லிருவோம். பேய் மேடம் பேய் மேடம் கொஞ்சம் நவுண்டு நிக்கலா, மம்பட்டி காலில் கீழ பட்டுட்டுனா பெரிய பிரச்சனையாயிரும்.
<laughs> கவலைப்படாத, எனக்கு காலே இல்ல.
ஐயா ஆமா இல்ல, இதை வேற மறந்து மறந்து தொலைச்சு விட்டேன். எப்படி சிரிக்கிறா பாரு. ஐயோ பயமா இருக்கு. அவ்வளவு நேரம் தள்ளி தள்ளி நின்னுட்டு நம்மள கடைசியில பேய்கிட்ட நிக்க விட்டாளுவே.
எலிதான் காயுதுன்னா எலி புழுக்கையும் சேர்ந்துல காயுது. நம்ம சரி காசுக்கு ஆகும் வீட்டு செலவுக்கு ஆகும்ட்டு நம்ம பாரு நம்ம வேலை செஞ்சுட்டு கிடக்கும். அவன் ஏன் பாரு இப்படி வெயில்ல எப்படி நின்றுட்டு கிடக்கான்ட்டு. என்ன பண்ண, நம்ம பாருங்க கடுப்புல நின்னுங்க வேலை செஞ்சுட்டு இருக்கோம். அவ பாருங்க இந்த வெயில்ல அவ அவ பாட்டுக்கு ஜாலியா நின்றுட்டு கிடக்கா. ஏக்கோ பார்த்து பேசுங்க, பேசுறது ஏன் வர கேக்குது. அங்க பின்னாடி தான் அவன் நிக்கா. பங்களக்காரி கேட்டுட்டா கொளுத்து போய் பார்த்துடுங்க. அதுவும் கரெக்டு தாண்டி, வாயை கொஞ்சம் அடக்கி தான் பேசணும். ஏக்கோ என்ன அந்த சூப்பர் ரெண்டு பொம்பளை வரல அப்படிதானே? ஆமாடி நானும் பார்க்கல பத்துக்க. எப்பா அஞ்சு வந்துட்டாளுவ பாரு. சரி இந்த ஏரியா சைடு வேலை போட்டாலே எரிச்சலா இருக்கும். ஏம்மா இவ்வளோ முகரைய பாக்குறதுக்கு கடுப்புல கிளப்புது. வேலை செய்யாம இருந்து கதை தான் விட்டு கிடப்பாளுவே. இன்னைக்கு என்ன ஆளுக்கு ஒரு மம்பட்டி வச்சு நிக்காளுவே, என்ன பண்ணிட்டு கிடக்காளுவோ தெரியல. இது யார் அது? சின்ன பொண்ணு தானே. இவ பேர அப்பவே நீக்கிறதுக்கு எழுதி கொடுத்து இவ என்ன வேலையில வந்து நின்னுட்டு இருக்கா? ஏ சின்ன பொண்ணு,
ஐயா அடியே சின்ன பொண்ணு மாட்டிக்கிட்டடி. ஏ சின்ன பொண்ணு ஒன்னதான் கூப்பிடுது.
ஐயோ ஐயோ பேய் மேடம் அந்த கதையை ஏன் கேக்குறியே? இப்ப நான் என்ன திரும்பி பார்த்தாலே இப்ப கிளி கிளின்னு கிளிப்பா.
ஏ சின்ன பொண்ணு, காது கேக்குதா இல்ல கேட்காமலேயே போயிட்டா?
ஆமா நீ பேசுற பேச்சுக்கு காது கேட்காமலேயே போனாலே நல்லதுதான். ஆ சூப்பரண்ட் மேடம், என்ன மேடம் இதுவும் போட்டோ எதுவும் எடுக்கணுமோ?
வாயில நல்லா மந்திரம் பாத்துக்க. இவ முகர கட்டையே போட்டா எடுக்கணுமா போட்டா. நீ எதுக்குடி ஃபர்ஸ்ட் வேலைக்கு வந்த? நான் தான் உன் பேர தூக்கிட்டேனே.
என்ன மேடம் சொல்றியே, என் பேரை தூக்கிட்டீங்களா?
மரியாதையே வேலையை விட்டு பேரு பாத்துக்க, பேர தூக்கியாச்சு.
ஐ ஜாலி ஜாலி சின்ன பொண்ணு பாத்தியா, அப்ப ஏற தூக்கிட்டாளாம்.
ஏ டோப்பா மண்டை சந்தோஷமா படுற, இருடி வரேன்.
என்ன அங்க குசு குசுன்னு பேசிட்டு கிடக்கா? சும்மா இங்க நின்னு நேரத்தை வீணடிக்காத பாத்துக்க. உன்னாலதான் இவ்வளவு அவ்வளவு நேரம் கெட்டு போயிட்டு ஒரு வேலையும் செய்யாம திரியறாளுவே.
யாரு இவளுவ? இவளுவ என்னால ஒரு வேலையும் செய்ய மாட்டக்காளுவ. இவ்வளோ அவ்வளோ கள்ளப்பட்டு வேலை செய்ய மாட்டக்காளுவ. இவ்வளோ வச்சு என்ன சொல்றியோ?
உனக்கு வாய் நீளம் தான். இப்ப இடத்த விட்டு காலி பண்றியா இல்லையா?
இருடி இரு, ஓவரோ பேசிட்டு இருக்கா. இருடி பங்களாக்காரிட்ட சொல்லி நீ கொண்டு என்ன பண்றேன்னு பாரு. பேய் மேடம் பேய் மேடம் உங்க பாத்தீங்களா அவ எப்படிலாம் பேசுறான்னு?
கேட்டுட்டு தான் இருக்கேன், அவளை என்ன பண்ணணும்னு சொல்லு, பண்ணிடுவோம்.
பேய் மேடம் அவ எப்படி பேசுற பத்தியில அந்த பேசுற வாயை உடைச்சிட்டீங்கன்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன்.
<laughs> இதோ உங்களுக்காக.
ஏ சின்ன பொண்ணு என்ன அங்க தனியா கிடந்து பேசிட்டு கிடக்கா? பேய்க்கு பிடிச்சிட்டா என்ன?
ஆமாடி பேய் தாண்டி பிடிச்சிருக்கு, இந்த வரேன். மேடம் உங்க கைவரிசையை காட்டுங்க.
ஐயோ என்ன இவ நம்ம கிட்ட வந்து நிக்கா? அடியே என்னடி நடக்குதுங்க?
ஏ செல்லத்தாய்க்கா, அந்த சூப்பர் ரெண்டு பொம்பளை ஓவரா பேசினா பத்தியலா, அதான் அந்த பங்களாக்காரிட்ட போட்டு விட்டேன்.
என்னங்கடி வேலை செய்யாம அங்க அவ்வளவு ஒண்ணு கூட நிக்கியே, என்ன விஷயம்?
ஏன் முன்னாடியே என் ஃப்ரெண்ட்ஸை திட்டுறியா உன்ன?
ஐயோ அம்மா,
நல்லா அடி போடு பங்களாக்காரி, வெளுத்து எடுத்துரு இன்னைக்கு அவளை.
ஐயோ என்னாச்சு, யாரோ அடிச்ச மாதிரி இருக்கு. ஏ சின்ன பொண்ணு என்னடி இப்படி எல்லாம் பண்ற? அந்த சூப்பரண்ட் பொம்பளை பாவம்டி.
என்னது பாவமா? என் பேர தூக்குறேங்க, அவ உங்களுக்கு பாவமா? அவளுக்கெல்லாம் இந்த அடி பத்தாதுக்கோ.
ஏ எப்பா, ஐயோ எம்மா வலிக்குதே. பக்கத்துல யாரும் இல்ல, யார் இந்த அடி அடிக்கிறான்னு தெரியல. எம்மா வலிக்குதே. என்னங்கடி சிரிக்கியா செய்றீங்க?
இல்ல சூப்பரண்ட் மேடம், உங்களுக்கு என்னாச்சு? ஐயோ சூப்பரண்ட் மேடம்க்கு காக்கா வலிப்பு வந்துட்டு நினைக்கேன். திடீர் திடீர்னு அசைஞ்சிட்டு ஒரு மாதிரி உள்றாவ. ஐயோ எல்லாரும் வாங்க வாங்க.
அடியே வாய மூடுடி, வளையே ஊர் ஃபுல்லா கொட்டடிச்சு விட்டுருவா போலயே, காக்கா வலிப்பு காக்கா வலிப்புன்ட்டு. ஏ செல்லத்தாய்க்கா பாத்தீங்களாக்கா பங்களாக்காரி என்ன அடி அடிக்கிறான்ட்டு. எம்மா கொஞ்சம் கேர்ஃபுல்லா தான் இருக்கணும்.
ஏ சின்ன பொண்ணு, இப்ப சந்தோஷம் தானே?
பங்களாக்காரி ரொம்ப thanks.
ஏ சின்ன பொண்ணு நீ சொன்னான்னா இப்ப பங்களாக்காரி இப்படி அடிக்க
ஆமாடி, நானும் பங்களாக்காரியும் ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டோம்ல.
உடனே நடிச்சு தள்ளிடுவா போ.
ஏ சூப்பரண்ட் மேடம் என்னாச்சு? கை கால்லாம் ஒரு மாதிரி இழுத்துட்டு போகுது. நான் வேணா வரவா மேடம் ஹெல்ப் பண்றதுக்கு?
நீ ஆணியே புடுங்காண்ட, உன் வேலையை பார்த்துட்டு போ. ஐயோ எம்மா என்னாச்சுன்னு தெரியலையே. ஒருவேளை இந்த காட்டுக்குள்ள பிசாசு நடமாட்டோம் ஏதாச்சும் இருக்குமோ? இப்படி ஒரு மாதிரி பண்ணுதே, அதுவும் இவ்வளவு முன்னாடி இந்த அடி அடிக்குதே. ஐயோ எம்மா, தேவைதான் அந்த சூப்பரண்ட் பொம்பளைக்கு.
வாடி வா, இனிமேட்டு எங்க சைடு தலை வச்சு படுப்ப. என்னைக்காச்சும் எங்களை வந்து கத்து, அதுக்கப்புறம் பாத்துக்கிறேன்டி. இந்த பங்களாக்காரி வச்சு உன் கதையை முடிக்கிறேனா இல்லையானு பாரு.
இவ்வளவுதான் நம்மளுக்கு ஏதாச்சும் பில்லி சுனி ஏதாவது வச்சு விட்டாலுவளோ என்னன்னு தெரியலையே. எம்மா இந்த வலி வலிக்குதே, பத்து நாள் ரெஸ்ட் போட்டா கூட சரியாகாது போலயே. ஏ சின்ன பொண்ணு சூப்பரண்ட் பொம்பளைய அடிச்சு விரட்டியாச்சு. என்னமோ நம்ம சப்ஸ்கிரைபர் நேம் எல்லாம் சொல்லிரு.
Hi Jayapriya, hi Viji, hi Palraj, hi Mariamma, hi Sivakumar, hi Santhanam, hi Bhagavathi, hi Subathri, hi Chinnappa, hi Kavinilavu, hi Lakshmipathi, hi Suganth, hi Nidharshini, hi Prabha, hi Mithra, hi Lohitha, hi Latha, hi Kanchana, hi Meethukutti, hi Santhosh Rizwan, hi Muthukannu, hi Umar Barakath, hi Magishalini, hi Chandra, hi Lakshmi, hi Shanthi Shankar, hi Manoj மோகனா, hi Mariammal, hi Viswa, hi Murugan, hi Kaviyarasan, hi Parvathi, hi Kalaiyarasi, hi Mallika, hi Vignesh, hi Sudha, hi Pavithra, hi Muthurasu, hi Pavithra Sri, hi Vicky, hi Esther Rani, hi Isakkimala, hi Pandi Selvi, hi Isha, hi Jacob, hi Idhaya, hi Eswa, hi Isai, hi Ruksha, hi Gautham, hi Lakshmi, hi Slomi, hi Sasi, hi Nila, hi Pooja, hi Sushmitha, hi Dhanushya Sri, hi Saranya, hi Ramesh, hi Paldeep Kaur, hi Muthuselvi, hi Lathika, hi Senthan, hi Anoshiya, hi Kani Christina, hi Anjali Nethra, hi Karthika, hi Dhanushka, hi Hariharan, hi Hemanand, hi Nagarani, hi Noorjahan, hi Lingeswari, hi Rajashanthi, hi Rajeshmani, Hi Sangeetha, hi Umapathi, hi Suryavashini, hi Divya, hi Praneeth Raja, hi Hari, hi Priya, hi Anandhi, hi Amudha, hi Sangeetha, hi Saraswathi, hi Bharathi, hi Sivaranjini, hi Nandini, hi Ushanthini, hi Sridharan, hi Sanjay, hi Sambhavi, hi Kathir, hi Vaishnavi, hi Sandhya, hi Kavi, hi Rex, hi Yasmin, hi Ashwik, hi Mahesh, hi Kalees, hi Gopi, hi Bhagavathi, hi Sevvanthi, hi Sundaram, hi Karuppasamy, hi Janisha, hi Umaiyal, hi Saranya, hi Ramanujam, hi Fathima, hi Fathima Rasheeda, hi Dharmaraj, hi Manikandan, hi Poongodi, hi Poorni, hi Subash, hi Roslin, hi Vinod, hi Kannan, hi Meena, hi Kamalesh, hi Chitra, hi Sunil, hi Surendra, hi Suresh, hi Krishnaraj, hi Priyadharshini, hi Rajesh Arul, hi Sneha, hi Devi, hi Amudhavalli, hi Thenmozhi, hi Shanu, hi Bhargavi, hi Yazhini, hi Vadivukkarasi, hi Revathi Bala, hi Shammu, hi Siddique, hi Safan, hi Keerthi, hi Rithika, hi Shrathvik, hi Oviya.
நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Tata, bye bye. Thanks for வாட்சிங்.